ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம வீடியோ போட்டு கொஞ்சம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இது கொஞ்சம் வேலையெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால வீடியோ போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வளர்த்துற வெப்போர் கோழிங்க இல்லை மற்ற எந்த கோழிங்களாக இருந்தாலும் அதுக்கு உடம்பு பிடிக்கணும், இல்லை நோய்ங்கெல்லாம் அதிகமாக வரக்கூடாதுன்னா நம்ம டிவார்மிங் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். குடற்புழு நீக்கம், அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக்கு தட்டி விட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இவங்க எல்லாருக்கும் அவங்க சொல்லி கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? செய் அல்லது செத்து மடி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எந்த கோழியாக இருந்தாலும் சரி, நாட்டு கோழி வளர்த்துனாலும் சரி, இல்லை நம்ம வெப்போர் கோழிங்க வளர்த்திட்டு இருந்தாலும் சரி, அந்த எந்த கோழிங்களாக இருந்தாலும் அந்த கோழிங்க நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கும் ப்ளஸ்ஸு உடம்பு வந்து பிடிக்கும், உடம்பு நல்லா வெயிட் விழுவுறதுக்கும் அத்தியாவசியமான ஒன்று வந்து நம்ம டிவார்மிங் பண்ணணும் கோழிங்களுக்கு. பெரிய கோழிங்களுக்குன்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைம் பண்ணலாம். அதுவே வந்து சின்னது குஞ்சுங்களுக்குன்னா நம்ம 3 மாதத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். 3 மாதத்துல, ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் நாட்டு மருந்தில், இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த நாட்டு மருந்தில் பண்ணால் பிறந்த சிக்கலேருந்தே நீங்கள் பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இங்கிலீஷ் மருந்து பக்கம் போனீங்கன்னா குஞ்சு கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் தான் பண்ணி ஆகணும். இல்லைன்னா குஞ்சுங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரத்துக்கு வாய்ப்பு தான் இருக்குது. வரும்னு சொல்லலை, வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து இங்கிலீஷ் மருந்தையும் பார்க்கலாம், நம்ம தமிழில் நம்ம தமிழ் பாரம்பரிய முறைப்படி கொடுக்குற அந்த மூலிகை மருந்தையும் பார்க்கலாம். இப்போ இங்கிலீஷ் மருந்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எல்லாத்துக்குமே மோஸ்ட் ஆஃப் தெரியும். ஒரு 90% பேருக்கு வந்து அது தெரியும். இங்கிலீஷ் மருந்து வந்து ஒன்று அல்பமார் வாங்கி கொடுப்பாங்க. அது வந்து எல்லாத்துக்குமே காமனாக தெரிஞ்ச ஒரு மெடிசன் தான். அது வந்து இப்போ பெரிய சேவலுங்களுக்கு வந்து 2 ml 2 ml கொடுப்பாங்க. அதை அது அளவு மீறி போனால் கண்டிப்பாக சேவலுங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் ஆகும். ஏன்னா அது வந்து பாய்சன் தான். அது உள்ளே வயிற்றுக்குள்ளே போய் அது இருக்கிற பூச்சிங்களை கொல்றது, அது வந்து பாய்சன் தான். நம்ம கோழிங்களை அஃபெக்ட் பண்ணாத விதத்தில் கொடுப்பாங்க. அதுவும் நம்ம கரெக்டான அந்த அளவில் ஊற்றினா மட்டும்தான் கோழிங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படி இல்லைன்னா கோழிங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும் உடம்புல. இல்லை சைடு எஃபெக்ட் அது உடனே காட்டாது, கொஞ்சம் நாளாக ஆக நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் காட்டுறது ஆரம்பிச்சிடும். இது வந்து நம்மளுக்கு இங்கிலீஷ் மெடிசனு. இதே நீங்கள் தமிழ் மெடிசனில் பார்த்தீங்கன்னா கொட்டைப்பாக்கு இடித்து போடுவாங்க. நல்லா ஊற வச்சு கொட்டைப்பாக்கு இடித்து போடுவாங்க. ப்ளஸ்ஸு வேப்பந்தழை கொடுப்பாங்க. அது இல்லாமல் நம்ம வெள்ளை பூசணி கொடுப்பாங்க. இது எல்லாமே கொடுக்கறது தான். ஆனால் அதிகமாக யாருக்கும் அதிகமானா ரொம்ப பேருக்கு தெரியாத ஒரு மெடிசனும் இருக்குது. அது வந்து நம்ம ஒன் டைம் கொடுத்தா போதும். எவ்வளோ கொடுத்தாலும் கோழிங்களுக்கு வந்து எந்த ஒரு எஃபெக்ட்டும் ஆகாது. சைடு எஃபெக்ட் ஆகிறது இல்லை சளி பிடிக்கிறது அது எதுவுமே ஆகாது. இது கொடுத்தா, இன்ஃபேக்ட் இதை கொடுத்தா நம்ம கோழிங்களுக்கு அந்த குடற்புழு நீக்கத்துக்கு மட்டும் இது பயன்படுத்துறதில்ல, நோய் எதிர்ப்பு சக்திக்கும் நல்லாவே இது ஒர்க் அவுட் ஆகும். இப்போ இது வந்து என்ன மெடிசன்னா இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நிறையா பேர்த்துக்கு தெரியும். இதை வந்து யூஸ் பண்ணுறது வந்து பாம்பு கடிக்கு தான் இந்த செடியை வந்து யூஸ் பண்ணுவாங்க. பாம்பு இந்த விஷப்பூச்சிங்க கடிச்சாதான் இந்த மூலிகையை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து அதுக்கு மட்டும் பயன்படாது. கோழிங்களுக்கு, நாய்ங்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து குடற்புழு நீக்கத்துக்கும் இது வந்து ரொம்ப பயன்படும். இப்போ நம்ம இந்த செடியோட பேர் வந்து சிறியனங்க. சிறியனங்க நிலவேம்புன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அது வேம்புன்னா நம்ம வேப்பந்தழையை எடுத்துக்காதீங்க, நிலவேம்பு. இது நிலவேம்பு. இது வந்து சின்னதாக ஒரு செடியிலேருந்து தான், செடியாக தான் முளைக்கும். ஆனால் விதை வெடிக்கிற இடத்துல எல்லாமே விதை பரவி நல்லா ஒரு களைச்செடி மாதிரியே வளர்ந்துருக்கிற ஒரு மூலிகை இது. இதை அதிகமாக யாரும் பயன்படுத்துறது இல்லை. அதுதான் ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம்னா இந்த மருந்து யாரும் பயன்படுத்தலை. நேராக மெடிக்கல் போகிறாங்க, அல்பமாரை வாங்கி அல்பமாரை ஊற்றி வேலையை முடிச்சுக்கிறாங்க. அதை விட இது எஃபெக்டிவ் அதிகம். நம்ம நிறையா அளவுக்கு மீறி போனாலும் இது வந்து சைடு எஃபெக்ட் ஆகாது. கோழிங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இது மாதிரி இதில் வந்து நல்ல விஷயம் நிறையா இருக்குது. இதில் மைனஸ்ன்னே சொல்ல முடியாது. நம்மளுக்கு மைனஸ்னால் இந்த செடி வந்து கிடைக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. ஆனால் இந்த செடி வந்து கிடைக்கணும். கிடச்சிச்சின்னா எல்லாருக்குமே பயன்படுத்துகிற மாதிரி நல்ல ஒரு பயன்பாட்டு உள்ள செடியாக இருக்கும். இதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிடுறேன். நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நெவ்வாக அடிச்சுங்க. நல்லா மைய அடிச்சுட்டு தண்ணியில் ஊற்றி நல்லா கரைச்சி விட்டு ஒரு கோழிக்கு பெரிய சேவல்னால் அரை டம்ளர் கொடுங்க. குஞ்சுங்க அப்படின்னா நீங்கள் இதில் சிரஞ்சில் எடுத்து 2 ml 3 ml நல்லா இறக்குழி ரொம்ப ரொம்ப அடிச்சு விட்ருங்க. ஆனால் கண்டிப்பாக இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல பண்ணுங்கள். வெறும் வயிற்றுல பண்ணி 1 மணி நேரம் கழித்து நீங்கள் விடுங்க பாருங்கள். ஃபுல்லாக இருக்கிற உள்ளே இருக்கிறது எல்லாமே அடிச்சுட்டு வந்துடும். அதே மாதிரி இப்போ வேப்பந்தழை யூஸ் பண்ணுறீங்க, இல்லை பூசணிக்காய் வைக்கிறீங்க, இல்லை கொட்டைப்பாக்கு, இந்த மாதிரி இருக்கிறதுங்க வந்து நம்ம ஒரு 2-3 நாள் தொடர்ந்து பண்ணாதான் அதோட அந்த எஃபெக்டிவ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இது வந்து நீங்கள் ஒரு நாள் கொடுத்தாவே போதும். ஏன்னா இது வந்து வாயில் வைக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கசப்பாக இருக்கும். கசப்பு தன்மை இதில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் எப்போ கொடுத்தீங்கனாலும் சரி, வாயில் வைக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கசப்பாக இருக்கும். இது இந்த டைம் தான் கொடுக்கணுங்கிறதுல நான் காலையில் ஏன் கொடுக்கணும்னு சொல்கிறேன்னா, அது வெறும் வயிற்றுல இருக்கும். டேரெக்டாக நீங்கள் கொடுத்ததுமே இது நேராக ஜீரண குழாய்க்கு போய் அது ஜீரணம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம தீனி இருக்கும்போது கொடுத்தோமா, தீனியோடு சேர்த்து இது செரிமானம் ஆகிறது கொஞ்சம் லேட்டாகும், டிலே ஆகும். அதுக்காக நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல இருக்கும்போது இதை வந்து நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி பெரிய சேவலுக்கு நீங்கள் அரை டம்ளரே கொடுங்க, பிரச்சனையே இல்லை. கொடுத்தீங்களா அடுத்து ஒரு மணி நேரத்தில் மோஷன் போகும். மோஷன் போகிறதுல எல்லாமே நீங்கள் புழு எல்லாமே செத்து வரதை நீங்களே பார்க்கலாம், உடனே செத்து வரும். அப்படி அது வயிற்றுல புழு இருந்தால் செத்து வரும். இது வந்து கண்டிப்பாக வந்து எல்லா கோழிங்களுக்குமே பண்ணும். முக்கியமாக நம்ம வெப்போர் கோழிங்க வளர்த்துற நண்பர்கள் வந்து இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அது ஆரம்பத்தில் நானும் வந்து அது யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன், அல்பம் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கு அதில் வந்து கொஞ்சம் இளங்கோழிங்களுக்கு ஊற்றுறது வந்து கொஞ்சம் சேர்த்து போயிடுச்சுன்னா கோழிங்க வந்து ஃபால்ட் ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சு, ஒரு மாதிரி அது தெரிஞ்சு. அதனால சரி இது விஷம்தான், இதை நம்ம கொடுத்து உள்ளே கொண்டு அது நம்ம அதிகமாக கொடுத்து கோழிங்களுக்கும் அஃபெக்ட் ஆகுது. அதனால சரி நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி இதை ட்ரை பண்ணி இது எங்கள் தாத்தா வந்து மாட்டுக்கு அரைச்சி அரைச்சி ஊற்றுவார். அதை நான் வந்து இப்போ அப்படியே கோழிக்கு ட்ரை பண்ணேன். எனக்கு இந்த ரிசல்ட் இதில் நல்லாயிருக்கு. அதனால இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் உங்கள்கிட்டையும் பகிர்ந்துக்கிறேன். முக்கியமாக வெப்போர் சேவல் வளர்க்குற நண்பர்கள் வந்து இதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை பண்ணோமா அடுத்து சேவல் தயாருக்கு நம்ம எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை அந்த சேவல் வந்து வெயிட்டாக ஏற மாட்டேங்குது, ஒல்லியாக விழுவிழுன்னே இருக்குது, உடம்புலாம் நெஞ்செலாம் ஒடுங்கி போன மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன தான் தீனி வச்சிங்கனாலும் செரிமானம் நல்லா செரிமானம் ஆகும். ஆனால் அந்த சேவலுங்களோட உடம்பு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கு காரணம் வந்து நீங்கள் வைக்கிற தீனியெல்லாம் செரிமானம் ஆகும், ஆனால் அதோட சத்துக்கள் எல்லாம் வந்து புழுவுங்க தான் எடுத்துக்கும். அதனால நீங்கள் வந்து டிவார்மிங் பண்ணிவிட்டு இதை வைங்க. டிவார்மிங் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி டிவார்மிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தீனியை கொடுத்து பாருங்கள். ஒரு 2 வாரம் 3 வாரத்துலேயே உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து நல்லாவே தெரியும். இந்த டிவார்மிங் வந்து நீங்கள் இத்தனை நாளைக்கு ஒரு டைம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் கூட பண்ணலாம். பிறந்த குஞ்சுங்களுக்கு கூட இதை வந்து அரைச்சி நீங்கள் ஃபஸ்ட்டு தண்ணி வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் வந்து கரைச்சி வைக்கலாம்.
இதை வந்து நான் நம்மக்கிட்ட இருக்கிற கோழிங்களுக்கு, நிறையா கோழிங்களுக்கு நான் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறையா கோழிங்கன்னு இல்லை, எல்லா கோழிங்களுக்குமே இது அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேட்டை பிடிச்ச பசங்கள்லாம் சிக்க மாட்டாங்க. காலையில் நான் வந்து கூண்டை திறக்கிறதுக்கு முன்னாடி கூண்டை திறந்துட்டு கிளம்பிடுவாங்க. இருக்கிறதுக்கு ஊற்றி விடுறது. இது ரிசல்ட் நல்லா இருக்குது, நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.